தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா முரண்பட்டுருச்சு, அண்ணாமலை தலைமையை ஏற்றுக்க மாட்டாங்க. அண்ணாமலையை எப்போ தலைமையிலேருந்து நீக்கிறாங்களோ அப்போ ஒரு தனி கட்சியை ஆரம்பிப்பார். அது வரையிலும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கலாம். அகில இந்திய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து மோடி ஆட்சி இருந்துச்சுன்னா இவங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல பேர் வந்து இன்னும் போர்க்கடி தூக்குவாங்க, தூக்க வைக்கப்படுவாங்க. பல ஏக்நாத் ஷிண்டேக்கள் உருவாக்குவாங்க, உருவாக்க வாய்ப்பு இருக்குது. jayalaliytha அவர்களும் பல கோயிலுக்கு வந்து திருப்பணிலாம் செஞ்சுருக்கிறாங்க, குடமுழுக்கு பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு இப்போ இஸ்லாமியருடைய நிகழ்ச்சி பல நிகழ்ச்சிகளை கலந்துட்டு இருக்கிறாங்க, கிறிஸ்துவ வழிபாட்டில் இருந்திருக்கிறாங்க, பல நிகழ்ச்சிகளை கலந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களை கொண்டு வந்து நீங்கள் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா இந்துத்துவ தலைவர்னு சொல்கிறாரு, அது வெக்கமே இல்லாமல் டிடிவி வந்து அதை ஏற்றுக்கிறாருன்னா இவர் அந்த கட்சியை கலைச்சிடணும். என்ன கேட்டால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சியே இருக்கக்கூடாது. காங்கிரஸ் அளவுக்கு அல்ல, காங்கிரஸை விட காட்டு காங்கிரஸை காட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து ஒரு பேசக்கூடிய தலைவராகிட்டார், ஒரு அறிந்த முகமாயிட்டார். நான் சொல்கிறது கிராமங்கள் இல்லை, நகர்ப்புறங்கள். இந்த நடைப்பயணமும் கிட்டத்தட்ட அதுக்கு வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை கொடுத்துன்னு சொல்லலாம். அப்போ பிஜேபின்னா அண்ணாமலை, அண்ணாமலைனா பிஜேபி, அப்படி ஆயிடுச்சு. இங்கே அரசியல் விமர்சகர்கள், அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாரும் ஒவ்வொரு கதை கட்டுவாங்க. நான் என்ன சொல்றேன்னா, திராவிட கட்சிகள்னா ஒரு மாற்று. இங்கே வந்து நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து ஆர்எஸ்எஸ் எப்படி வந்து சென்ட்ரலில் பெரிய லாபியோ அதே மாதிரி இங்கே திராவிடம் பெரிய லாபி. அவ்வளோ எளிதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே அதிமுக உதாரணத்துக்கு எடுத்துங்க, அதிமுகவே இன்றைக்கி வந்து மோடின்ற சர்வாதிகாரியால் ஒன்றும் பண்ண முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே எடப்பாடி வந்துன்னு கேட்டால் கூட்டணி இல்லைன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவங்களால கூட ஒன்றும் செய்ய முடியல. அப்போ என்ன செய்யணும்னு கேட்டால் அண்ணாமலை போக்கில் விட்டுட்டாங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி திமுகவும் நான் சொல்கிறேன், அவ்வளோ எளிதில் இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெல்ல முடியாது. விஜய்ன்ற அந்த மெகா பிராண்டுக்காக சரிங்களா, அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சலிப்பு இருக்குது அரசு தமிழ்நாடு அரசியலில். இந்த திராவிட கட்சிகளை மாற்றி மாற்றி போடுறோம், அங்கேயும் சென்ட்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இங்கே வலிமையாக கிடையாது. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வாக்களிச்சிட்டோம். சரி, விஜயகாந்த் வேறு இல்லை, விஜய் வராரு, ஒரு நம்பிக்கை. சீமான் பிராண்டு கிடையாது, விஜய் பிராண்டு கிடையாது, அண்ணாமலை பிராண்டுன்றோம். ஏன்னா மோடி மாதிரி பிராண்டாமா அப்படி சொல்லக்கூடிய திறனாய்வாளர்களாக இருக்கிறாங்க. நான் சொல்கிறேன் Vijay mega brand, Seeman brand, Vijay mega brand. So காலம் வந்து மாறணுன்ற நான் திராவிட கட்சிகள் வந்து பெரிய லாபி, இங்கே வந்து அந்த லாபியை மாற்றுறாங்கன்னு சொன்னால் விஜய் எடுத்திருக்கிற அந்த அரசியல் வந்து ஒரு நுணுக்கமான அரசியல்.
தமிழக பாஜகவுல அண்ணாமலை தான் ஆதிக்கம் செலுத்துறாரு. சீனியர்ஸ் கிட்ட இருந்து அவருக்கான ஒரு எதிர்ப்பு இருக்கு. ஆனா மத்தியில இருக்கக்கூடிய தேசிய பாஜக தலைமை அண்ணாமலையை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா முரண்பட்டுருச்சு, அண்ணாமலை தலைமையை ஏற்றுக்க மாட்டாங்க. அண்ணாமலையை எப்போ தலைமையிலேருந்து நீக்கிறாங்களோ அப்போ ஒரு தனி கட்சியை ஆரம்பிப்பார். அது வரையிலும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கலாம். அங்கே சென்ட்ரலில் இருக்கிற ரெண்டு விஷயம் நடக்கும். இப்போ சென்ட்ரல் இந்த நாலாம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள்னு கேட்டால், இங்கே ஒருவேளை நான் கணிக்கிறேன் கேட்டேன், அங்கே வந்து பிஜேபி இறங்கிட்டாங்க, ரூலிங்லேருந்து இறங்கிட்டாங்கன்னா இங்கே கண்டிப்பாக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஜேபி ரெண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து என்னன்னா அங்கே வந்து அகில இந்திய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து மோடி ஆட்சி இருந்துச்சுன்னா இவங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல பேர் வந்து இன்னும் போர்க்கடி தூக்குவாங்க, தூக்க வைக்கப்படுவாங்க.
பல ஏக்நாத் ஷிண்டேக்கள் உருவாக்குவாங்க, உருவாக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒருவேளை அங்கே வந்து இப்போ எல்லாரும் இப்படி சொல்கிறாங்க என்னென்னு கேட்டால், இல்லைங்க அங்கே மோடி இறங்கி, அதாவது பிஜேபி வந்து ரூலிங் வந்து இறங்கிட்டாங்கன்னா இங்கே வந்து எல்லாரும் ஆளாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. இல்லை, இங்கே வந்து பார்த்திங்கன்னா சசிகலா இப்போ இங்கே முரண்பட்டு இருக்கிறது டிடிவி மட்டும் தான் முரண் முரண்பட்டு இருக்கிறார். ஓபிஎஸ் அமைதியாக இருக்கிறார். ஏன்னா அவருக்கு பல பிரச்சனைகள் இருக்குது, பல பிரச்சனை, அவருக்கு பல ஃபினான்ஷியல் பிரச்சனை இருக்குது, பசங்களோட பிரச்சனை இருக்குது, பல பிரச்சனை இருக்குது.
jayalaliytha பத்தி பேசினது சம்பந்தமா.
ஓபிஎஸ்க்கு அரசியலை விட்டு ஒதுங்கிடுவாரோன்றது கூட இருக்குது. ஏன்னா அவர் பேசாமே இருக்கார் பார்த்தீங்களா, சமீபத்தில் மனசளவு ரொம்ப உடஞ்சி போயிருக்காரு இந்த பிஜேபியால்.
ஆமா ஆமா,
ஸோ மீண்டும் கூட ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக உருவாக்குறதுக்கு சசிகலாவுடைய அவங்களுடைய பேச்சுக்கள் வந்து ஒருவேளை வந்து ஏற்றுக்கொள்ளப்படலாம். இங்கே இவர் பண்ணக்கூடிய அரசியல், அண்ணாமலை பண்ணக்கூடிய அரசியல் வந்து இவங்களை ஒருங்கிணைக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா அண்ணாமலை வந்து ஜெயலலிதா வந்து தூக்கி பிடிக்கிறார், ஜெயலலிதா வந்து ஒரு பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறார். ஒரு பொலிட்டிக்கல், நீங்கள் சொன்னீங்க பொலிட்டிக்கல் அஜெண்டாவுக்கு வந்து அதான்.
ஒரு பொலிட்டிக்கல் கெயின்காக
ஏன்னா இப்போ இந்துத்துவ லீடர் லீடராக வந்து கட்டமைக்க வேண்டிய அவசியம் என்ன அண்ணாமலைக்கு? அவசியம் என்ன? ஏன்னா அவர் மோடியை பயன்படுத்த முடியாது, வாஜ்பாயை பயன்படுத்த முடியாது, அங்கே இருக்க மற்ற தலைவர்கள் பயன்படுத்த முடியாது. அவர் ஜெயலலிதாவை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறார். ஏன்னா பெரிய ஓட் பேங்கிங் இருக்குது. இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக பிளவுபடுத்தணும்னு நினைக்கிறாரு. அதனால தான் முதல் எதிர்ப்பு எங்கேருந்து வருது? இந்துத்துவ தலைவர் சொன்னோன்னா முதல் எதிர்ப்பு எங்கேருந்து வந்து தெரியுமா உங்களுக்கு? சசிகலா கிட்ட இருந்து. தப்பு இல்லைன்னு பேசியிருக்காரு டி டிடிவி. தப்பு இல்லைன்னு டிடிவி சொல்ற, தப்பு ஒன்றும் இல்லை, பெருசாக ஒன்றும் இல்லை, அவருடைய கருத்தை அவர் சொல்கிறாரு. அது எப்படி
சசிகலா வந்து டிஃபரன்ஷியேட் பண்றாங்க. கோவில்களுக்கு போவாங்க, அவங்க ஒரு இந்து தான்,
வெக்கமா இல்லை? டிடிவிக்கு டிடிவி வெக்கப்படணுமா? டிடிவி வெக்கப்படணும் இதை சொல்கிறதுக்கு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு அவங்க வந்து மதசார்பற்ற, அதுதான் நான் சொல்கிறேன், ஆமாம், மதசார்பற்ற ஒரு தலைவராக வந்து அவங்க வந்து வந்து திராவிட இயக்கத்திலேருந்து வழித்தோன்றலாக வந்திருக்கிறாங்க.
கட்சி கொடியிலேயே அவங்களுடைய முகம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மத அடையாளமாக தங்களை காட்டிக்கிட்டதே கிடையாது. நீங்கள் இறை நம்பிக்கை இருந்தால் கூட எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா தேசபக்தியை காட்டிக்கிறத தவிர பார்த்தீங்கன்னா வந்து கடவுள் பக்தியை காட்டினது கிடையாது. அப்படியே காட்டினாலும் பார்த்தீங்கன்னா மதசார்பற்ற முறையில் தான் காட்டப்பட்டிருப்பாங்க. எம்ஜிஆர் அவர்கள் பல கோயில்களுக்கு போயிருக்கிறாரு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயலலிதா அவர்களும் பல கோயிலுக்கு வந்து திருப்பணிலாம் செஞ்சுருக்கிறாங்க, குடமுழுக்கு பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு இப்போ இஸ்லாமியருடைய நிகழ்ச்சி பல நிகழ்ச்சிகளை கலந்துட்டு இருக்கிறாங்க, கிறிஸ்துவ வழிபாட்டில் இருந்திருக்கிறாங்க, பல நிகழ்ச்சிகளை கலந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களை கொண்டு வந்து நீங்கள் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா இந்துத்துவ தலைவர்னு சொல்கிறாரு. அது வெக்கமே இல்லாமல் டிடிவி வந்து அதை ஏற்றுக்கிறாருன்னா இவர் அந்த கட்சியை கலைச்சிடணும். என்ன கேட்டால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சியே இருக்கக்கூடாது. அப்போ இப்போதைக்கு தேவை என்னன்னு கேட்டிங்கன்னா அங்கே பொலிட்டிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை சேர்ந்து பயணிக்கணும்னு நினைக்கிறார். அண்ணாமலை சொன்னதை வந்து பார்த்தீங்கன்னா மற்ற தலைவர்களை இது வரைக்கும் ஆமோதிக்கலையே, பிஜேபியில் இருக்க தலைவர்களே. அப்போ அண்ணாமலை வேற ஒரு ரூட் எடுக்கிறார். இது அதிமுக வந்து எளிதில் இப்போ திமுக பக்கம் போக முடியாது. இங்கே ஜெயலலிதாவை பயன்படுத்தி ஜெயலலிதா, அதனால ஜெயலலிதாவை இந்துத்துவா இப்போ நீங்கள் ஜெயலலிதாவை நீங்கள் எடுத்து நீங்கள் பண்ணீங்கன்னா இப்போ கேள்விகள் எழல. ஒரு திராவிட தலைவர், எல்லாரும் திராவிட தலைவர் சொல்கிற மாதிரி இவர் இந்துத்துவாதின்றார். இங்கே தான் நீங்கள் ரொம்ப கூர்ந்து கவனிங்க. அப்போது அண்ணாமலை ஏதோ ஒரு கணக்கில் செயல்படுறாரு. அந்த கணக்கு என்ன, அரசியல் கணக்கு என்ன கேட்டிங்கன்னா அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா துண்டாடணும்னு நினைக்கிறார்.
இல்ல, அதுதான் நான் கேட்க வந்தேன். நீங்க சொல்ற மாதிரி தேர்தல் அரசியல் தான் அண்ணாமலையுடைய ஒரே நோக்கம் அப்படின்னா, அவர் தனியா கட்சி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு ஐடியால இருக்காரு அப்படின்னு வச்சுப்போமே, அவருடைய எதிர்ப்பு அரசியல் அப்படிங்கிறது இந்த முறையும் திராவிட கட்சிகள் மாதிரியே இருக்குமா?
நிச்சயமா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் எதிர்ப்பு அரசியலை காட்டணுன்றாரு. இங்கே சீமான் ஏன் சீன்றாரு கேட்டால் அது அதுதான்மா இல்லை
அப்ப அந்த இடத்துல பாஜகவும் இருக்கும்ல. இப்ப இந்து மக்கள் கட்சி மாதிரியோ இல்ல இந்து முன்னணி மாதிரியோ மறைமு மறைமுகமா இல்ல நேர நேரடியாவே தேர்தலுக்கு வராம அப்பாற்பட்டு பாஜகவுக்கு சப்போர்ட் பண்றது அப்படிங்கிறது வேற. இவர் தேர்தல் அரசியல்ல ஈடுபடணும் அப்படின்னு நினைக்கும் போது எப்படி பாஜக எதிர்க்க முடியும்?
இல்லை அதுதான் இவங்க மத்தியில் இருக்க பாஜக செய்த மிகப்பெரிய தவறுன்னு கேட்டினா, அண்ணாமலையை இங்கே மாநில தலைவராக சூஸ் பண்ணது தான். ஏன்னா மற்ற தலைவர் யாருக்கும், தமிழிசையாக இருக்கட்டும், எல்முருகனாக இருக்கட்டும், இல்லை மற்ற யாருக்கும் வந்து கேட்டால் தனியாக வந்து ஒரு கட்சி அமைக்கணுன்ற எண்ணமே அவங்களுக்கு கிடையாது. பிஜேபியோட இருப்பாங்க. அது மூணு பர்சன்டாக இருக்கட்டும், அல்ல அஞ்சு பர்சன்டாக கூட ஆகட்டும். அண்ணாமலை வந்த பிறகு கேட்டினா கிட்டத்தட்ட அண்ணாமலையால் தான் இந்த கட்சியே வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துடுச்சுன்ற மாதிரி பேசுவாங்க. வளர்ந்துடுச்சு வளர்ந்துச்சுன்னா அது என்ன வளர்ந்து எனக்கு இன்னும் இன்னும் புரியல. ஆனால் அண்ணாமலை வந்து பேசக்கூடிய ஒரு தலைவராயிட்டார். காங்கிரஸ் அளவுக்கு அல்ல, காங்கிரஸை விட காட்டு காங்கிரஸை காட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து ஒரு பேசக்கூடிய தலைவராயிட்டார், ஒரு அறிந்த முகமாயிட்டார். நான் சொல்கிறது கிராமங்கள் இல்லை, நகர்ப்புறங்களில். இந்த நடைப்பயணமும் கிட்டத்தட்ட அதுக்கு வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை கொடுத்துன்னு சொல்லலாம். அப்போ பிஜேபின்னா அண்ணாமலை, அண்ணாமலைனா பிஜேபி, அப்படி ஆயிடுச்சு. மற்ற தலைவர்கள் சொன்னால் தெரியல. இப்போ ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா தனி கட்சின்னு சொல்லும்போது கேட்டீங்கன்னா அங்கே பிஜேபி கூடாரம் காலி ஆயிரும். அங்கே இருப்பாங்க. மறுபடியும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு கட்சி தலைமைக்கு ஒருத்தர் கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கட்சி தலைமைக்கு கடைசி வரைக்கும் எப்படி விசுவாசமாக இருப்பாங்கன்னு பார்க்கணும். இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே வந்து இப்போ பிஜேபி தலைமையில் கேட்டால் அண்ணாமலை இந்த தனி கட்சியை பற்றி பேசவே மாட்டார். அவர் இருக்கையை காப்பாற்றிக்க பார்ப்பார். அங்கே வந்து சென்ட்ரலில் இறங்கிட்ட பிறகு கேட்டால் தனியாக ஒரு கட்சி ஆவர்த்தனம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. எனக்கு வந்த தகவல் படி கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி வச்சிருக்கிறார். ஒன்றுமே இல்லை, ஒரு மாநில தலைவர் பதவி தானே. ஒரு ரிட்டையர்டு ஐபிஎஸ் கிட்ட அவ்வளோ பணம் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
சார், அவரு கடன் தான் வாங்கிட்டு இருக்காரு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாடகை கொடுக்கவே.
அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய தகவல் அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? கடன் வாங்குறதுக்கு யாருக்கு எந்த எந்த நண்பர் கொடுக்குற நண்பர் கொடுத்தா சொன்னார் இல்லையா? எந்த நண்பர் படி அளக்குறாங்க அவருக்கு? அப்போ எனக்கு வந்து தகவல் சொன்னால் எனக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி கிட்ட வந்து பணம் சேர்த்துட்டாருன்னு சொல்கிறாங்க. அதுவும் தகவலாக இருக்குது. அவர் சொல்லக்கூடிய தகவல் சரியா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பொலிட்டிக்கல் இந்த சோர்சஸ்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அது அது சரியா? ஆயிரம் கோடிக்கு மேலே வந்து பணம் இருக்குது.
நடிகர் விஜய் அவர்களும் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு. களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க சந்திப்போம் களத்தை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னும் சீமான் சூசகமா நிறைய இடத்துல பேசியிருக்காரு. அவர் மட்டும் எப்படி தனிச்சு நிப்பாருன்னு நம்ம எடுத்துப்போம் அதை.
இல்லை, இப்போது ஒரு விஷயம் முதல்ல தனித்து போட்டின்றது வந்து பார்த்தீங்கன்னா சீமான் தொடர்ச்சியாக வலியுறுத்துறாரு. ஆனால் அவருடைய தலைமையில் வந்து கூட்டணியே வந்து வந்தால் நான் வந்து நான் அதை தவிர்ப்பேன்னு சொல்லவே இல்லை. எங்கேயா சொல்லியிருக்காரா பாருங்கள். அவருடைய தலைமையில் கூட்டணி வந்தால் அவர் ஏற்றுக்குப்பார். இப்போ விஜய் அவர்கள் வந்து எந்த இடத்துலையும் விஜய் அவர்கள் வந்து நான் வந்து சீமான் தலைமையில் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. ஆனால் ஒரு ஒரு சின்ன சின்ன அறிகுறிகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசியல் நகர்வு வந்து ஒரு வேளை வந்து சீமான் அவர்களை நோக்கி இருக்குதோன்ற ஒரு பார்வை வந்து இந்த தேர்தல் அந்த பாடல்கள் மூலமாக மைக்கை காட்டுறது மூலமாக ஒரு நகர்வு தான். அப்படி ஒரு நகர்வு இருக்குதான்றது இன்னும் பகிரங்கமாக அவரும் வந்து விஜய் அவர்கள் வந்து நான் நீங்கள் வந்து தவெக தொண்டர்களுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த தேர்தல் வந்து நீங்கள் வந்து சீமானுக்கு வாக்களிங்க, நாம் தமிழுக்கு வாக்களிங்கன்னு சொல்லலை. ஆனால் அந்த பாடல் மூலமாக அந்த மைக் சின்னத்தை வந்து சொல்லும்போது ஒரு ஆதரவு அளிக்கிறதா வந்து அவங்க அதை ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க. இவர் அந்த பாடல் மூலமாக சொன்னதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது சினிமாவுக்காக சொல்லப்பட்டது தான். ஆனால் அதை தாண்டி இன்னும் சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் படம் ப்ரொமோஷனுக்கு பயன்படுத்திக்கிட்டாரு சீமானுடைய சின்னத்தெல்லாம் சொல்கிறாங்க. என்னை கேட்டான்னு கேட்டிங்கன்னா இதை ஒரு நல்ல பாசிட்டிவ் அப்ரோச்சாக பாருங்கள். இந்த தேர்தலில் வந்து அவர் சின்னம் பறிக்கப்பட்டிருக்கு, ஒரு ஆதரவாக கூட இருக்குன்னா ஒரு அந்த சமிக்கையாக கூட இருக்கலாம். வெளிப்படையாக ஆதரிக்க முடியாது,
ஆனா ஷூட்டிங் அதுக்கு முன்னாடியே எடுத்திருப்பாங்கல்ல சார்.
முன்னாடியே கூட எடுத்திருப்பாங்க. ஆனால் அந்த நேரத்தில் சரி அப் அப்படியே கூட இருக்கட்டும். அப்படி ஒரு சர்ச்சையான ஒரு பேச்சுக்கள் வரும்போது விஜய் தரப்புல இருந்து இல்லைன்னு மறுப்பு வந்துருக்கணுமே, வரலையே.
ஏதோ ஒரு வகையில ரெண்டு பேருக்கும் ஒரு பப்ளிசிட்டி வந்திருக்கும்.
ஆ ஏதோ ஆ இதுதான் அதுதான் சீமான் சொல்லுன்னு கேட்டிங்கன்னா, அவர் சொல்லக்கூடியது ஒரு விஷயமா. இங்கே இங்கே அரசியல் விமர்சகர்கள், அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாரும் ஒவ்வொரு கதை கட்டுவாங்க. நான் என்ன சொல்றேன்னா, திராவிட கட்சிகள்னா ஒரு மாற்று. இங்கேயும் வந்து நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து ஆர்எஸ்எஸ் எப்படி வந்து சென்ட்ரலில் பெரிய லாபியோ அதே மாதிரி இங்கே திராவிடம் பெரிய லாபி. அவ்வளோ எளிதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே அதிமுக உதாரணத்துக்கு எடுத்துங்க. அதிமுகவே இன்றைக்கி வந்து மோடின்ற சர்வாதிகாரியால் ஒன்றும் பண்ண முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே எடப்பாடி வந்துன்னு கேட்டால் கூட்டணி இல்லைன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவங்களால கூட ஒன்றும் செய்ய முடியல. அப்போ என்ன செய்யணும்னு கேட்டால் அண்ணாமலை போக்கில் விட்டுட்டாங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி திமுகவும் நான் சொல்கிறேன், அவ்வளோ எளிதில் இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெல்ல முடியாது. அப்போது ஒரு மாற்று அணி வேணும். இப்போ நான் கேட்குற சீமான் கூட நான் சொல்கிறேன், சீமான் அவர்களுடைய அரசியல் நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து எல்லாரும் சொல்லக்கூடியதை நம்ம வந்து ஒரு ஒரு பார்வையாக தான் நம்ம சொல்கிறோம். ஏழு பர்சன்ட் வாங்கியிருக்காரு. அந்த ஏழு பர்சன்ட் தாண்டி இதுக்கு முன்னாடி நம்ம விஜயகாந்த் அரசியல் தான் நம்ம பேசலாம். அவர் இந்த திராவிட கட்சிகளோட சிக்கி இத்தனைக்கும் தேமுதிக திராவிட கொள்கையை உள்ளடக்கி தான் அவர் கட்சியை தொடங்கினார். ஆனால் இதே இந்த திராவிட இரண்டு திராவிட கட்சிகளை சிக்கி அவர் என்ன ஆனார்னு உங்களுக்கு தெரியும். அப்போது இங்கே சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பர்சன்ட் வாங்கியிருக்காருன்னா அந்த ஏழு பத்தாகணும், பத்து பன்னெண்டு ஆகணும், பன்னெண்டு பதினஞ்சு ஆகணும். அந்த பதினஞ்சுக்கு பிறகு தான் தலைமையில் கூட்டணினே அழைக்க முடியுமே. இப்போ சொல்லலாம் என் தலைமையில் கூட்டணி சொன்னால், ஆனால் அவர் அழைக்கிற இடத்துல இருக்கிறாருன்னா இப்போ இன்னொருத்தர் இப்போ எடப்பாடி அழைக்கிறார். ஏன் அழைக்கிறாரு? எடப்பாடி கிட்ட இருக்கு ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் மேலே ஒரு முப்பது பர்சன்ட்டுக்குள்ளே இருக்கிறாருன்னு கேட்டால் அப்போ கூடுதலாக சீமான் வந்தால் போதும், ஒரு ஏழு பர்சன்ட் வருது, இல்லை ஏழு பத்தா விடலாம், ஒரு ஒரு பத்து பர்சன்ட் வந்து அப்போ கூப்பிட்றாரு. அப்போ அழைக்கிற இடத்துல சீமான் எப்போ வருவாருன்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சு பர்சன்ட் ஆகும். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ தான் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் இருக்கிற கட்சிகளை வந்து அழைக்க முடியும், ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வச்சு. ஆனால் நீங்கள் என்ன போகிற இப்போ வந்து சீமானுடைய நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஏழுலேருந்து பத்தாகணும், பன்னெண்டாகணும், ப அப்படி பயணிக்கிறார். இதுக்கு அடுத்தடுத்த தேர்தல் தான் வந்து தேவை. இப்போ ஒரே இப்போ இப்போ சில பேர் சொல்கிறாங்க அவர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி ஏழு பர்சன்டில் அப்படியே வந்து பஞ்சாபில் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் மாதிரி ஆயிடுவாருன்னு. இதெல்லாம் வந்து ஏமாத்து வேலை. சீமானுக்கு அரசியல் தெரியும், அரசியல் பலம் புரியாமல் கிடையாது. சீமான் வந்து பணம் தான் சீமானுக்கு முக்கியம்னு கேட்டால் எப்போவும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூட்டணி எந்த கட்சியோட கூட்டணி போயிடும். இங்கே வந்து ஒரே ஒரு தொகுதியாக இரவோடு இரவா கட்சியை வித்தவன்லாம் இருக்கான் தமிழ்நாட்டில். அப்படி இருக்கும்போது அவர் வந்து அரசு அடுத்த கட்ட நகர்வுன்றது ஏழுன்றது பத்து ஆகலாம், பத்துன்றது பன்னெண்டு ஆகலாம். ஸோ அதை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா அழைக்கிற இடத்துக்கு போகிறாரு சீமான். வந்து மற்ற கட்சியில் அழைக்கிறேன்னு சொன்னால் பதினஞ்சு பர்சன்ட் மினிமம் பதினஞ்சு பர்சன்ட் வாங்கணும். அந்த நம்பிக்கை வந்து விஜய்க்கு இருக்கலாம் நிச்சயமாக. ஏன்னா அங்கே வந்து ஒரு விஜய்னா ஒரு கரிஸ்மாட்டிக் பவர் இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வந்து ஒரு குடும்பத்தில் ரெண்டு வாக்குகள், இன்றைக்கி ஒரு குடும்பத்தில் நான்கு வாக்குன்னா விஜய்க்கு ரெண்டு வாக்கு இருக்குது கன்ஃபார்ம். நீங்கள் சொ இது எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம மிகப்பெரிய அரசியல் கணிப்பு திறனாய்வாளர்கள், இது காமன் காமன். வேணா என் கூட வாங்க, ஒரு வீட்டில் வந்து கூப்பிடும். விஜய் கட்சி ஆரம்பிச்சாலும் வாக்களிங்க சொன்னால் அந்த ரெண்டு வீட்டில் இருக்கிற ரெண்டு இளைஞர்களும் கண்டிப்பாக விடுங்க. வயசான ரெண்டு பெரியவங்க இருப்பாங்க, அம்மா அப்பா, அவங்க வந்து ஒருத்தர் திமுகவுக்கு ஒன்று அண்ணா திமுக போகணும், அப்படி தான் இருக்கும். நான் சொல்ல சராசரியை சொல்கிறேன். இப்போ விஜய் அவருக்கு ஒரு குடும்பத்தில் ரெண்டு வாக்குகள், ஒரு வீட்டில் இருக்க பத்து வீட்டில் இருக்கும் ஒரு வீட்டில் வேணால் இல்லாமல் இருக்கலாம். அங்கே அஜித்தை பற்றி சொல்லலாம், இல்லை வேறு யாராவது சொல்லலாம். ஆனால் ரெண்டு கண்டிப்பாக வந்து விஜய் அவர்களுக்கு ஒரு குடும்பத்தில் ரெண்டு வாக்குகள். அப்படி பார்க்கும்போது இப்போ ஒரு கோடி உறுப்பினர்கள் சொல்லும்போது அந்த ஒரு கோடி உறுப்பினரில் நீங்கள் நீங்களே சொல்லுங்களேன், ஒரு நாற்பது லட்சம் வாக்குகள் இருக்கட்டுமே, அறுபது லட்சம் வாக்குகள் வேணாம். அந்த பிராண்ட் விஜய்ன்ற அந்த மெகா பிராண்டுக்காக சரிங்களா, அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சலிப்பு இருக்குது அரசு தமிழ்நாடு அரசியலில். இந்த திராவிட கட்சிகளை மாற்றி மாற்றி போடுறோம், அங்கேயும் சென்ட்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இங்கே வலிமையாக கிடையாது. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வாக்களிச்சிட்டோம். சரி, விஜயகாந்த் வேறு இல்லை, விஜய் வராரு, ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அவர் ஒரு ஆத்தென்டிகேட்டடாக வந்து மெம்பர்ஷிப் ஆகியிருக்காரு. நாற்பது பர்சன்ட் நீங்கள் வந்து நூறு என்ன ஒரு கோடி உறுப்பினரில் நாற்பது லட்சம் வாக்குகள் வாங்கட்டும். அப்போது விஜய்க்கு நீங்கள் உடனே ஆட்சி அமைச்சரான்னு கேட்பீங்க, விஜய் சிஎம் ஆகிடுவார்னு. அப்போவும் விஜய்க்கு வந்து கூட்டணி கட்சிகள் தேவை. அப்போது நான் சொல்கிறேன், நாற்பது க நாற்பது லட்சம்னு சொன்னால் ஒரு அங்கீகாரம், கட்சி அங்கீகாரம் ஆயிடுது. அப்போ அங்கீகாரம் உள்ள கட்சி மற்ற கட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா அழைக்கிறதுல ஒரு ஒரு தகுதி இருக்குன்னு சொல்ல வரேன், ஒரு தகுதி இருக்குது. அப்போ நீங்கள் இங்கே இருக்கிற விசிகாவையோ அல்லது மற்ற கட்சிகளோ என் சீமான் உட்பட கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இணைஞ்சு ஆட்சி அமைக்க. அப்போ அந்த சிஎம்ன்ற பதவி வந்து பார்த்தீங்கன்னா யார் பெறுவார்? இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இங்கே சிஎம் பதவியை பற்றி பேசுகிறாங்க இல்லையா, அவங்க சொல்கிறேன். இன்றைக்கி வந்து வந்து திமுக வந்து கொடுக்குற இடத்துல இருக்குது, சீட்டு கொடுக்குற இடத்துல இருக்குது. அப்போ அவங்க தானே சிஎம் பதவி வச்சுப்பாங்க. சீட்டு எத்தனை சீட்டு கொடுக்குற இடத்துல அவங்க இருக்கிறாங்க. மற்ற இந்த எடப்பாடி கூட எடுத்துங்க, அதிமுக கூட எடுத்துங்க, சீட்டு கொடுக்குற இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் கேட்க முடியுமா? இப்போ அடுத்த சட்டமன்ற தேர்தலில் எத்தனை சீட்டு இருக்கு? நாற்பது சீட்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, தேமுதிக கொடுக்குறாங்க உதாரணம், இல்லை காங்கிரஸ் காங்கிரஸ்க்கே கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க திமுக. அப்போ அவங்க சிஎம் கேட்க முடியாதுல்ல. அப்போ கொடுக்குற இடத்துல வரணும். விஜய் வந்து கொடுக்குற இடத்துல வந்துட்டாருன்னா, சீட்டு கொடுக்குற இடத்துல வந்துட்டாருன்னா அப்போ சிஎம் கேள்வியே கிடையாதுல்ல, கேள்வியே எழாதுல்ல. இப்போ இங்கே பிரச்சனை என்னன்னு கேட்டால், சிஎம் சீமான் முதல்வரா விஜய் முதல்வரான்னு கேட்டால் இங்கே வாக்கு பர்சன்டேஜ் நீங்கள் கூட்டணியில் வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற இடத்துல வராரு, இல்லை நீங்கள் போய் பேசுறீங்கன்னு சொன்னால் எந்த இடத்துல யார் எவ்வளோ சீட்டு கொடுப்பீங்க, எந்த இடத்துல வெற்றி வாய்ப்பு இருக்குது, இப்போ எப்படி இவங்களுக்குலாம் கொடுக்குறாங்க மற்றவங்களுக்கு சொன்னால் அவங்களுடைய வாக்கு சதவீதங்கள். விசிகாவுக்கு ரெண்டு சீட்டு கொடுக்குறாங்க விஜய் பார்லிமெண்ட் எலெக்ஷன் சொன்னால் அவங்களுடைய வாக்கு சதவீதம் எவ்வளோன்னு பாருங்கள். மதிமுகவுக்கு எப்படி எப்படி ஒன்றாச்சு மதிமுகவுக்கு, காங்கிரஸுக்கு எப்படி பத்து சீட்டு கொடுத்தாங்க, இப்படி ஒரு கணக்கு இருக்குது. அப்படின்னு கொடுக்குற இடத்துல வந்து விஜய் வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே சிஎம்ன்ற கேள்வியே எழாது. அதனால என்ன கேட்டால் விஜய் அவர்கள், என்னுடைய கணிப்பு, விஜய் அவர்கள் வந்து நிச்சயமாக சீமான் எடுத்த மாதிரி தனித்து போட்டின்றால் அந்த முடிவு எடுக்க மாட்டார். இங்கே இளைஞர்களுக்கான வாக்குகள் வந்து பெருவாரியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் எடுத்துங்க, வந்து வந்து அது விஜய் எடுத்துங்க, சீமான் எடுத்துங்க, இந்த அண்ணாமலையும் சேர்த்துங்க. ஏன்னா இளைஞர்கள் சொல்கிறாங்களே யங்ஸ்டர்ஸ்லாம், இங்கே யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் படை பெருசாக இருக்குன்னா விஜய் வந்தாருன்னா விஜய்க்கு தான் இருக்கும். அடுத்த கட்டம் நிச்சயமாக சீமானுக்கு இருக்குது, நிச்சயமாக. ஏன்னா தமிழ் தேசிய கொள்கையை வந்து பின்பற்றக்கூடிய இளைஞர்கள் வந்து சீமான் பக்கத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அப்போது இந்த இடத்துல விஜயும் சீமானும் சேர்ந்தா என்னன்றதான் பிரச்சனை. பல பேர் இந்த அரசியல் திறனாய்வாளர்கள் என்ன கேட்டினா சீமான் தனித்து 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 தனித்துன்றாங்க. ஏன் விஜயும் கூட சொல்கிறாங்க, விஜய் இன்னும் ஜீரோன்னு சொல்கிறவங்களா இருக்காங்க. அதனால தான் போன தடவை ஒரு தடவை பேசணும் சொன்னேன், நீங்கள் விஜய் ஜீரோன்னே சொல்லிக்கோங்க. அரசியல் திறனாய்வாளர் மிகப்பெரிய தென்னகத்து பிரசாந்த் கிஷோர் அவர், நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும், நான் நேராக பேரை சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு தான் சங்கடமாயிடும். அவர் zero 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 Vijay zero zero zero, நீங்கள் எல்லாம் ஜீரோ ஃபுல்லாக எத்தனை ஜீரோ வரிசையாக போட போட்டுங்க. அங்கே மக்கள் வந்து ஒன்றாங்க இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ கூட்டி பாருங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய ஜீரோவை. ஜீரோக்கு வேல்யூ கிடையாது, நிச்சயமாக வேல்யூ கிடையாது. நீங்கள் எத்தனை ஜீரோலாம் போட்டுங்க, ஆனால் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஒன்றாக இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஒன்றுன்ற எண்ணிக்கையில் சொல்கிறேன், ஒன்றே ஒன்று தான், ஒன்றுக்கு பெரிய வேல்யூ. அந்த ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜீரோக்கு பக்கத்தில் இருந்ததுன்னா அதனுடைய வேல்யூ என்னன்னு பாருங்கள், நீங்கள் போடக்கூடிய ஜீரோ. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பிம்பத்தை கட்டி அமைக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. அண்ணாமலை பிராண்டுன்னு சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க. சீமான் பிராண்டு கிடையாது, விஜய் பிராண்டு கிடையாது, அண்ணாமலை பிராண்டுன்றோம். ஏன்னா மோடி மாதிரி பிராண்டாமா அப்படி சொல்லக்கூடிய திறனாய்வாளர்களாக இருக்கிறாங்க. நான் சொல்கிறேன் Vijay mega brand, Seeman brand, Vijay mega brand. So காலம் வந்து மாறணுன்ற நான் திராவிட கட்சிகள் வந்து பெரிய லாபி, இங்கே வந்து அந்த லாபியை மாற்றுறாங்கன்னு சொன்னால் விஜய் எடுத்திருக்கிற அந்த அரசியல் வந்து ஒரு நுணுக்கமான அரசியல். சீமான் இருக்கிறது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, தமிழ் தேசியம் தான். ஆனால் விஜய் வந்து ஒரு நுட்பமான அரசியல் எடுக்கிறார். அதனால தான் அந்த பெரியாருடைய படம், அம்பேத்கர் படம், காமராஜர் படம், அண்ணா படம் எடுக்கவே இல்லை, நான் எடுத்துட்டோன்னு சொல்கிறாங்க. இங்கே அரசியல் திறனாய்வு சொன்னால் அண்ணா படத்தை கூட எடுத்திருக்காரு, இருக்கட்டும், பேர் பெரிய அறிஞர் தானே அவர், இருக்கட்டும். ஆனால் இங்கே வந்து திராவிட திராவிட கட்சிகள் ஒரு மாற்று சக்தியாக உருவாகணுன்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலே வந்து வாக்குகள் வேணும்னா கூட்டணிகள் புதிய கூட்டணி அமையணும். அந்த புதிய கூட்டணிக்கு அமையும்னு நான் நினைக்கிறேன். சீ விஜய் தலைமையில் அமையும். அல்லது சீமான் தலைமையிலனா அவங்களுக்குள்ளே ஏற்றுக்க போகிறாங்க. நாம் யார் குறுக்க இருக்கிறதுக்கு? இங்கே வாக்கு சதவீதம் யார் வாங்குறாங்கன்றது தான் முக்கியம், மக்கள் யாரை நம்புறாங்கன்றது தான் முக்கியம். ஒரு வீட்டுக்கு ரெண்டு ஓட்டு இருந்து விஜய்க்கு இருக்குது பரவலா. அது என்ன நினைக்கிறாங்கன்னா இவங்க இன்னும் ஒரு வந்து களத்தில் வரல, களத்தில் வர வரதானே போகிறாரு, வந்துட்டு தானே இருக்கிறாரு.
இல்ல, அப்ப தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் நிறைய விஷயங்கள் எல்லாமே தெளிவு கிடைக்கும் அப்படின்னு நம்ப முடியுது.
நிறைய விஷயங்கள் இருக்குது இங்கே. பல இங்கே ஒரு அரசியல் இங்கே நீங்கள் இப்போது நான் சொல்கிறேன், இப்போ இந்த கடந்த இப்போ நான் சொல்லக்கூடியது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், ஒரு அரசியல் தேக்க நிலை இருந்துச்சு தமிழ்நாடு உட்பட இந்தியாவிலேயே. இந்த நாலாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் தேக்க நிலை மாறிடும். ஒரு பரபரப்பான தேவை வந்து ஒரு அரசியலாக இருக்கும். இங்கே இங்கே வந்து எடப்பாடி இங்கே அந்த தலைமை இருக்கு, அதிமுக தலைமை, அந்த தலைமை மாறலாம், தலைமை மாறலாம். ஏன் இப்போ நீங்கள் இப்படி சொல்கிறீங்கல்ல, இப்போ என்ன திடீர்னு வந்து திமுக தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாவட்ட செயலாளர் மாற்றுறாங்க. அதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு. நீங்கள் எல்லாரும் என்னன்னா அதிமுக சலசலப்பு அதிமுக சலசலப்புன்னு அங்கேயும் நடந்துட்டு இருக்கு.
அதுதான் சொல்றேன், திமுகவுல அமைச்சரவை ம் அதான் திமுகவுல அமைச்சரவை மாற்றம்னு சொல்றாங்க, அதிமுகவுல தலைமை மாற்றம்னு சொல்றாங்க.
நாலாம் நான்காம் தேதி அமைச்சரவை மாற்றம் மட்டும் நீங்கள் அமைச்சரவை மாற்றம் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சரவை மாற்றம் வர்றதே கேட்டால் ஒரு துணை முதல்வர் ஆகிறாருன்றது கன்ஃபார்ம். அதை தாண்டி மாவட்ட அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கான வந்து மாவட்ட செயலர்கள் உருவாக்கப்படுறாங்க, நியமனம் செய்யப்படுறாங்க செய்ய போகிறாங்க. அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. காரணம் என்ன? நீங்கள் ஏதோ இளைஞர்னா நீங்கள் நினச்சிப்பீங்க என்னன்னு கேட்டால் நாற்பத்தஞ்சு வயதில் இளைஞர்னு நினச்சிக்காதீங்க. இருபதுலேருந்து முப்பதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களை வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செய்து பொறுப்பு கொண்டு வராங்க ஒட்டுமொத்தம் நான் தமிழ்நாடு முழுவதும். அதுக்கான வேலைகள் வேகமாக நடந்துகிட்டு இருக்கு. இவங்கெல்லாம் வந்து சீனியர் ஆயிடுறாங்க. நாற்பது வயதுக்கு மேலே உள்ளவங்களாம் சீனியர் ஆயிடுறாங்க. இருபதுலேருந்து முப்பதுக்குள்ளே இருக்க இளைஞர்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்சி பதவி கொண்டு வராங்க. அதுக்கான வேலை திமுக நடந்துட்டு இருக்கு. ஆனால் அது யாரும் பேசுறதில்ல. உண்மை இது நான் சொல்கிறது. அதுக்கு காரணம் விஜய். விஜயை மையப்படுத்தி தான் இங்கே அரசியல் நடக்குது. விஜயோட வருகை வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படும். நான்காம் தேதி தேதி வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். நான் நான்காம் தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் இந்திய அளவில் வந்து அரசியல் மாற்றங்கள் இருக்குது.
மிகப்பெரிய அரசியல் மாற்றம் இருக்கு.
மிகப்பெரிய தமிழ்நாட்டில் தான் மிகப்பெரிய அளவு அரசியல் மாற்றம் இருக்குது. எடப்பாடி தலைமை மாறலாம். இங்கே திமுகலையும் வந்து பார்த்தீங்கன்னா பல தலை தலைகள் வந்து வெளியேற்றப்படக்கூடிய சூழ்நிலை, அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் நம்பாத தலைவர்கள்லாம் தூக்கி வெளியே போடக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இங்கே இருக்கிற பல தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் நிறைய ஒன்று. ஆனால் அரசியல் தேக்க நிலை என்பது வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் வேகமாக ஓடிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேகமாக பயணிக்குது. அடுத்த கட்டம் இவங்க இலக்கே என்னன்னு கேட்டிங்கன்னா முப்பத்தி நாலு முப்பத்தி ஆறு சீட்டு இவங்க அடுத்த உடனே இந்த இந்த எண்ணிக்கை அப்படியே கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். சட்டமன்ற தேர்தலுக்கு அங்கே தான் இருக்கும் உங்களுக்கு ட்விஸ்ட்டு. சட்டமன்ற தேர்தலில் இங்கே வந்து அணிகளே வேறு மாதிரி இருக்கும். அண்ணாமலை வந்து jayalaliytha வை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பாவம் இவங்களோட நிலைமை என்னன்னு கேட்டால், அதிமுக நிலைமைன்னு கேட்டால் jayalaliythaன்ற மிகப்பெரிய தலைவர், அவங்களுக்கான தலைவர் எம்ஜிஆர் நீங்கள் எடுத்துக்கலாம். எம்ஜிஆர் பலரும் பயன்படுத்தினாங்க. ஆனால் கடைசியாக வந்து எம்ஜிஆருடைய அந்த படம் வந்து அதிமுக கிட்ட இருந்துச்சு. எம்ஜிஆர் இறந்த பிறகு பலரும் எம்ஜிஆர் படத்தை பயன்படுத்தினாங்க. பாக்கியராஜ் உட்பட திருநாவுக்கரசு உட்பட பலரும் பயன்படுத்தி கேட்டால் வந்து எம்ஜிஆர் பேரில் கட்சி கொண்டு கொண்டு வந்தாங்க. இறுதியாக இப்போ சமீபத்தில் இறந்தார் பார்த்தீங்களா ஆர் எம் வீரப்பன். அவர் எம்ஜிஆர் பேர் எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சியை வச்சிருந்தார். ஸோ எம்ஜிஆர். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா jayalaliythaன்றது மிகப்பெரிய பொக்கிஷம் மாதிரி அந்த கட்சிக்கு அதிமுக. அதையே இவங்க இழக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அதை ஆமான்னு அம்மா முக அம்மா அம்மா பேர்லேயே ஒரு கட்சியை தொடங்கணும் என்னன்னு கேட்டால் அது பெரிய தப்பு இல்லை. ஆனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு களவாடக்கூடிய சூழல் தான். jayalaliythaவுடைய அந்த பிம்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்துத்துவ சாயம் பூசுறாங்க. அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் இன்னும் இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் வந்து காவிய உடை அணிந்த அந்த புடவை அணிந்த வந்து ஜெயலலிதா கூட நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு நிச்சயமா.
திருவள்ளுவருக்கு காவி பூசுற மாதிரி. புரியுது. அதான்.
ஆனால் அதை வந்து jayalaliythaவோட ஆத்மாவே மன்னிக்காது. என்றைக்கும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இறை நம்பிக்கை உள்ளவங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் தன்னை ஒரு இந்துத்துவவாதியாக அவங்க காட்டிக்கிட்டே இருக்கு. கரசவை கல் எனப்படுதுன்னு கேட்டிங்கன்னா பக்தியின் மார்க்கமாக இருக்கலாம். அதை நீங்கள் அப்படி பார்த்தாக்கா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை சமரசங்கள் ஜெயேந்திரர் கைது போ பண்ணும்போது உலக அளவில் வந்து ப்ரெஷர் வந்துச்சு அவங்களுக்கு. உலகத்தில் எந்த மூலையிலேருந்து எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவரை வந்து ஒரு கட்டத்தில் வந்து அந்த இணைப்பையே துண்டிச்சிட்டாங்க, கை அந்த தொலைபேசி இணைப்பையே. அப்படிப்பட்ட ஒரு வலிமையான தலைவரை வந்து நீங்கள் இந்துத்துவ தலைவர் நீங்கள் ஒரு முத்திரை குத்திரை பார்க்குறீங்களா? அதுதான் ஆச்சரியமாக இருக்குது.